தனிமையில் நான். தனிமை எனக்கு பிடித்த ஒன்று. ஏனென்றால் என்னை காயப்படுத்த அங்கு யாரும் இல்லை. தனிமை பொய்யான உறவுகள் மத்தியில் என்னை காப்பாற்றிக் கொள்ள எனக்கு நானே விதித்த சிறைச்சாலை. தனிமை உனக்காக நான் தொலைத்த நினைவுகளை மீட்டெடுக்க எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. தனிமை வாய் வலிக்க பேசிய நான் வாய் மூடி மனதோடு மௌனமொழி பேசுகிறேன். நான் சுவாசிக்கும் காற்றிலும் துரோகம் கலந்திருப்பதை உணர்கிறேன். கேட்கும் பாடலின் இசையை மறந்து பாடல் வரிகளின் அர்த்தத்தை ஆழ்மனதில் உணர்கிறேன். தனிமை இதுவும் ஒரு வகை அலாதிதான். என்னை பற்றி யோசிப்பதற்கு நான் மட்டுமே என்று உணர வைக்கிறது. கண்களை மூடிக்கொண்டேன், இருந்தும் கண்கள் நனைகிறது காரணம் தெரியாமல். தனிமை கடற்கரை அலையின் ஓசைகள் காதோரம் வந்து தத்துவங்கள் சொல்கின்றன. மனதிற்குள் பல குமுறல்கள் சொல்லி தீர்க்க யாரும் இல்லை. தனிமை காரணம் தெரியாம சிலர் என்னை காயப்படுத்தி செல்கின்றனர். என் நிழல் கூட என்னை ஏமாற்றி விடுமோ என்ற சந்தேகம் எனக்குள் எழுகிறது. சத்தமில்லாத இந்த தனிமை பொழுதிலே உன் நினைவுகளோடு யுத்தம் செய்கிறது என் மனது. தனிமை யாருமில்லாத இந்த நேரத்திலே யாரையோ பற்றி நான் நினைக்கிறேன். மனதில் எழும் வினாக்களுக்கு விடை தெரியாமல் அலைகிறேன். இப்படிக்கு தனிமையை விரும்புபவன்.